கையில் பையில் காசே இல்லை சார்னு சொல்கிறவங்களுக்கு கை நிறையா காசு புழங்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆச்சாரியர்கள் ஆச்சாரிய புருஷர்களுடைய ஆசீர்வாதங்கள்னால பல்வேறு விஷயங்கள் நீங்கள் வெற்றி காணக்கூடிய அமைப்பு. இப்படி பல்வேறு விஷயங்களை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். கும்பத்துக்கு பொதுவாக சாதகமாக இல்லை, ஏழரை சனி நடக்குது, ஜென்ம சனி நடக்கிறவங்களை எல்லாம் பொய்க்க வைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் அப்படின்னா இந்த அக்டோபர் மாதம் தான். இந்த அக்டோபர் மாதம் அம்மன் கோயிலுடைய வழிபாடு, அம்மனை அதிகமாக நேர்த்தியாக நீங்கள் வணங்கி கொண்டு வருவது, இதெல்லாம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிட்டக்கூடிய அமைப்பு உண்டு. கோயிலுக்கு தானம் கொடுக்கக்கூடிய புஷ்பங்கள்னு எடுத்தீங்கன்னா ஜாதி மல்லி வாங்கி கோயிலுக்கு கொடுப்பதும், உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்க ஜாதி மல்லியை சாத்தி கொண்டு வருவதும், இந்த பல்வேறு மனக்கசப்புல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைச்சி வெற்றியை தக்க வைத்து கொடுக்கறதுக்கு ஜாதி மல்லி உறுதுணையாக இருக்கும். பிரதானமாக இந்த கும்பராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். அக்டோபர் மாத பலன்கள். ஆங்கில மாதம் அக்டோபர் மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது சார் மிகப்பெரிய செலவு மாதமாக இது இருக்கிறது. இன்க்ளூடிங் சரஸ்வதி பூஜை, அதெல்லாம் காட்டிலையும் தீபாவளி. தெய்வ அனுகூலங்கள்னால வளமும் பெறுறோம். அதுபோக மகிழ்ச்சி, குடும்பத்தோட உற்றார் உறவினோட ஊரெங்கும் மகிழ்ச்சி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அக்டோபர் மாதம். சிறிது செலவு செய்தாலும் பெருளவு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதெல்லாம் காட்டிலையும் தன்னுடைய ஆயுதத்துக்கு பண்ணக்கூடிய பூஜையினால் அந்த தேவதைகள் உள்ளம் மகிழ்ந்து அளவுக்கு அதிகமாக இல்லாட்டினாலும் தன்னுடைய வருமானத்துக்கு மேல் ஒரு வருவாயை யாரும் எதிர்பார்க்காத ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்குது. அதற்கு சரஸ்வதி பூஜை கொண்டாடி முடித்தோடனே எல்லாத்துக்கும் ஆர்டர் கிடைக்கக்கூடிய ஒரு அரிய பெரிய நிகழ்வு. இப்படி விசேஷம் பொருந்திய இந்த அக்டோபர் மாதத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். அக்டோபர் மாத பலன்களில் கும்பராசி நேயர்களே, புதிய தொழில் தொழில் கிடக்கும், இது முடிக்க விட்டதெல்லாம் பிடிக்கக்கூடிய அமைப்பு, மிகப்பெரிய தொழிலில் நீங்கள் நேர்த்தியாக நின்று நடத்தி காட்டக்கூடிய ஒரு யோக நிலை, இப்படி பல்வேறு நல்ல விஷயங்கள் நடக்கிறது. சனி பகவான் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் அவருடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கெட்டவன் கெட்டடியில் ராஜயோகம்னு சொல்கிற மாதிரி ஒரு ராஜயோகம். நெடுநாளாக கணவன் மனைவி குழந்தைகளை பிரிஞ்சிருப்பவர்கள் மீண்டும் அந்த பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. கல்வி சர்டிஃபிகேட்டு போன்றவை கிடைக்காமல் இருந்தது அது கிடைக்கக்கூடிய அமைப்பு. பொருளாதார அபிவிருத்தி பண்ணக்கூடியது. கையில் பையில் காசே இல்லை சார்னு சொல்கிறவங்களுக்கு கை நிறையா காசு புழங்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆச்சாரியர்கள் ஆச்சாரிய புருஷர்களுடைய ஆசீர்வாதங்கள்னால பல்வேறு விஷயங்கள் நீங்கள் வெற்றி காணக்கூடிய அமைப்பு. இப்படி பல்வேறு விஷயங்களை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம்.
கும்பத்துக்கு பொதுவாக சாதகமாக இல்லை, ஏழரை சனி நடக்குது, ஜென்ம சனி நடக்கிறவங்களை எல்லாம் பொய்க்க வைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் அப்படின்னா இந்த அக்டோபர் மாதம் தான். இந்த அக்டோபர் மாதம் அம்மன் கோயிலுடைய வழிபாடு, அம்மனை அதிகமாக நேர்த்தியாக நீங்கள் வணங்கி கொண்டு வருவது, இதெல்லாம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிட்டக்கூடிய அமைப்பு உண்டு. கும்பராசி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இனிமே வரக்கூடிய இந்த புதிய தொழிலில் கண்ணும் கருத்துமாக சின்சியராக ஒர்க் பண்ணுறது, சின்சியராக அந்த நிறுவனத்தை நடத்துறது எல்லா வகைத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அடுத்து இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பிரதானமாக இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கால் வலி, உடல் வலி சம்மந்தப்பட்டது, மென்சஸ் சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்ட கட்டியிலிருந்து விமோச்சனம் கொடுக்கக்கூடிய அமைப்பும் இப்போ நடைமுறையில் இருக்குது. ஸோ இந்த பெருசாக பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. இந்த கும்பராசியில் இருக்கிற பெண்கள் வந்து மனதை குழப்பி கொள்ளாமல் தைரியமாக இருக்கணும். அதே நேரம் உடல் உழைப்பை எக்ஸசைஸ் பண்ணுவது எல்லா வகையிலையும் நன்மை. இந்த ராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு படிப்புலாம் எல்லாமே ஓகே, நல்லா மெமரியில் இருக்குது என்று அலட்சியம் காணாமல் தொடர்ந்து விடாமுயற்சி செய்யுங்கள், பல வெற்றிகளை பெறுவீர்கள் என்பதை இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு உணர்த்தி கொண்டு இருக்கிறது. இந்த மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளும் அறிவுத்திறன் மிக்கதாகவும் குரு கடாட்சகத்தோடும் பின்னாடி மிகப்பெரிய படிப்பு படிக்கக்கூடிய அமைப்பும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உண்டு. அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு பதவி போய்விடும், பதவி போனாலும் மிகப்பெரிய பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏற்கனவே பதவி போனவங்களுக்கு கூட புதிதாக வேலை வாய்ப்பு பெரிய லெவலில் கிடைக்கக்கூடிய அமைப்பு போன்ற சூழ்நிலைகள்லாம் இப்போ நடைமுறையில் இருப்பதனால் போனது போகட்டும், புதிதாக கண்ணும் கருத்துமாக இருக்கணும் என்கிற ஒரு சூழ்நிலை இப்போ நடைமுறைக்கு வரக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதே போல் கலைத்துறையினர் இருப்பவர்களுக்கு நீங்கள் யார் என்று வெளியுலகத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரியக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கிறது. இனிமேல் படிப்படியாக உங்களுக்கு உயர்வும் ஏற்றமும் அதன் மூலியமாக சீரும் சிறப்பும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரமும் அற்புதமான காலமும் இப்போது நடைமுறைக்கு வருது. கலைத்துறையினர்கள் வாய்மையை குறைத்து செயல்திறனை கூட்டுங்கள், எல்லாமே வெற்றியாக கிட்டக்கூடிய ஒரு நேரங்காலம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பொது பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கெட்டவன் கெட்டடியில் ராஜயோகம் என்பதற்கு என்னங்க, கும்பராசிக்கு சில கிரக நிலைகள் சாதகமற்ற நிலையில் இருந்து கெடுபலன்களை வாரி வழங்கினாலும் கூட மீண்டும் நான் ராஜா தான் என்று சொல்வதற்கு அளவு கிரக நிலையில் உங்களை சாதகமாகவும் உங்களை மேம்படுத்தி ஒரு நல்ல சிறப்பான ஒரு பலனையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு இப்போ ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. இந்த அற்புதமான அமைப்பில் உங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே நடக்கும் என்பதனால் ஐயம் இல்லை. பொதுவாக நீங்கள் வணங்க வேண்டிய கோயிலுக்கு தானம் கொடுக்கக்கூடிய புஷ்பங்கள்னு எடுத்தீங்கன்னா ஜாதி மல்லி வாங்கி கோயிலுக்கு கொடுப்பதும், உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்க ஜாதி மல்லியை சாத்தி கொண்டு வருவதும், இந்த பல்வேறு மனக்கசப்புல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைச்சி வெற்றியை தக்க வைத்து கொடுக்கறதுக்கு ஜாதி மல்லி உறுதுணையாக இருக்கும். பிரதானமாக இந்த கும்பராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மனுடைய வழிபாடு எல்லா வகையிலையும் சிறப்பாக இருக்கும் என்றாலும் கூட காஞ்சி காமாட்சி அம்மனுடைய ஒரு வழிபாடு பண்ணுறது, காமாட்சி அம்மன் படத்தை வச்சு பூஜை பண்ணுவது, முடிஞ்சால் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை ஒரு தடவை செஞ்சுட்டு போனால் உங்களை கவலைகள் கஷ்டங்கள்லாம் நீங்கி காமாட்சி அம்மனுடைய அருளால் எப்படி அவள் கரும்பு வச்சிருக்கிறாளோ அந்த மாதிரி ஒரு இனிப்பான செய்தியை காஞ்சி காமாட்சி அம்மன் உங்களுக்கு வழங்குவாள் என்று சொல்லி கும்பராசிக்காரர்களுக்கு பாதிப்பு ஒன்றும் இல்லை, பலனே உண்டு, பாக்கியம் உண்டு, வெற்றி உண்டு. எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன்னு சொல்கிறத காட்டிலும் எப்படி இருந்த நான் எப்படி வந்துட்டேன் பாருன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை அக்டோபர் மாத பலன்களில் காமாட்சி அம்மனுடைய வழிபாடும் ஜாதி மல்லிப்பூ புஷ்பத்தை ஆலயத்துக்கு கொடுப்பதும் எங்களை மாதிரி ஆச்சாரியர்களுக்கு தாக சாந்தி பண்ணுவதும் எல்லா வகையிலும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பதில் ஐயம் இல்லை.